உங்க அப்பா தான் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாரு.
எங்க அப்பா ஆயிரம் சொல்லுவாயா, உனக்கு எங்கயா போச்சு புத்தி? நாம கறிக்கட்ட மாதிரி இருக்கிறோமே, அந்த பொண்ணு செக்க செவேல்னு இருக்கிறாளே, நாம படிக்காத முட்டாளாச்சே, அந்த பொண்ணு எஸ்எஸ்எல்சி வரைக்கும் படிச்சவளாச்சே, ஒரு நாளாவது நீ யோசனை பண்ணி பாத்திருப்பியா? பொண்ணு கிடைச்சா போதும் உள்ள புந்துட்டே.
நாராயண் சார் இருக்காருங்களா?
நீங்க
நடிப்பு அரக்க சிரிக்காதீங்க, சாமி பேரு நைட்டு கண்ணை குத்திரும்.
இந்தாம்மா சாப்பாடு.
யோ, சோத்தை மட்டும் போட்டு கொடுத்தா ரசம் யார் ஊத்துவா? உங்க அப்பா வந்து ஊத்துவானா? ரசத்தை ஊத்துறா.
ஊத்துறேன்டி ஊத்துறேன், இந்த ஊத்துறேன். ரசத்துல விஷத்தை கலந்து ஊத்தி இவ ஜோலியை என்னையோட முடிச்சிடுறான். என்ன கொடுமைப்படுத்துறா.
யோ, யார் அது? ஹாய் ஹாய் உனக்கு மெசேஜ் பண்ணிட்டே இருக்கா?
ஆமாம்ல, ரெண்டு நாளா அந்த மெசேஜ் வந்துட்டே இருக்கு. நானும் டெலீட் பண்ணணும்னு பாக்குறேன், என்னால் டெலீட் பண்ணவே முடியல.
நான் டெலீட் பண்ணி காட்டட்டுமா?
டெலீட் பண்ணி காட்டு பாப்போம்.
மெசேஜ் டெலீட் ஆயிடுச்சு. இப்ப சொல்லு, எவ ஹாய் மெசேஜ் பண்ணிருக்கா?
என்ன மெசேஜ்?
இப்ப நான் டெலீட் பண்ணனே அந்த மெசேஜ் தான்.
எங்க காட்டு.
என்னங்க, எனக்கான மீனை நான் வறுத்துக்கிட்டேன், உங்களுக்கான மீன் நீங்க வந்து வறுத்துக்கோங்க.
ஏமா, உனக்கான மீனை நீ வறுத்து தின்றதும் எனக்கான மீனை நான் போய் வறுத்து தின்றதும் இதெல்லாம் ஒரு குடும்பத்துல நடக்கிறதா? இதெல்லாம் எல்லா மீனையும் போட்டு வறுத்து விடுமா?
ஆ, நான் வறுத்து தருவேன். ஒரு மீன் வெந்துச்சு சொல்லுவீங்க, ஒரு மீன் வேவலை சொல்லுவீங்க, ஒரு மீன் கருகிடுச்சு சொல்லுவீங்க. இது எனக்கு தேவையா? உங்க பங்கை நீங்களே செஞ்சுக்கோங்க.
சரிம்மா, பரவாயில்ல, எனக்கான மீனை நான் வறுத்து திங்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இதான் கடைசி மீன் இந்த குடும்பத்துல. இதுக்கப்புறம் இந்த குடும்பத்துல மீனே வாங்குறது இல்லை. மீனால தான்டா என் குடும்பத்துல சண்டையே வருது.
ஏங்க, ரொம்ப நாளாவே மூச்சு விடுறதுக்கு கஷ்டமா இருக்குங்க.
அப்ப மூச்சு விடாத. என்ன ஆச்சு, ரெண்டு பேரும் சோகமா உட்காந்துருக்கீங்க?
ஏங்க, நாங்கள் ஷாப்பிங் போய் எங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தோமா. அப்போ வர வழியில நாலு பேர் கையில் இருக்கிறதெல்லாம் பிடுங்கிட்டு போயிட்டாங்க.
அட போங்க பிள்ள, உங்ககிட்ட எது வேணாலும் பிடிங்கிட்டு போகலாம். ஆனால் நீங்கள் படித்த படிப்பை மட்டும் உங்ககிட்ட இருந்து பிடுங்க முடியாது தெரியுமா?
அட போங்க, நாங்க படிச்ச படிப்பை வச்சு எங்களாலே ஒன்றும் புடுங்க முடியல.
ஆ, தலை வலிக்குதுங்க. டீ போட்டீங்களா இல்லையா?
கொஞ்சம் பொறுத்துக்க தாயி, தோ போட்டுக்கிட்டே இருக்கேன். போட்டுருவோம், இப்போ போட்டுருவேன்.
ஓ, பொறுக்க முடியலங்க, டீ சீக்கிரம் போடுங்க.
போட்டுறேம்மா, போட்டுறேன், தோ உடனே போட்டுறேன்.
பல்ல காட்டாதடா, பால் என்னாச்சுன்னு பாரு.
சரி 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 சரி.
என்னங்க, டீ போட்டேன், டீயை குடிச்சிட்டு போயிருங்க.
டக்குன்னு போடுமா, எனக்கு டைம் ஆகுதுமா. ஏமா, என்னம்மா டீ மஞ்சள் கலர்ல இருக்கே?
அதுவா, டீ போடும் போது தெரியாம மஞ்சத்தூள் கொட்டிக்கிச்சிங்க. ஆனா ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஒன்னும் பிரச்சனை இல்லை, மஞ்சத்தூள் உடம்புக்கு நல்லதுதான்.
ஆ, மிளகு ஜீரகம் இதெல்லாம் கூட உடம்புக்கு நல்லதுதாம்மா. இதெல்லாம் அரைச்சி அதுல போடு.
தோ அரைச்சு போட்டு எடுத்துட்டு வர இருங்க.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
வாயை கொஞ்சம் பெருசாக தான் திறந்து தொலைய.
என் வாய் அவ்வளோதான் திறக்க முடியும்.
எங்கள் அம்மா பற்றி பேச மட்டும் வாயை அவ்வளோ பெருசாக திறக்கிற?